வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K என்ற ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, நிறைய பேர் விஷயங்கள் சொன்னாங்க, நிறைய பேர் மெசேஜ் அனுப்புனாங்க. இந்த ஜுவல்லரி பற்றி தான் பேசினாங்க, ரொம்ப அழகாக போடுறீங்கன்னு. நான் ஒரு காலத்தில் ரொம்ப நிறையா ஜுவல்லரி போடுவேன், இப்போ போடுறதை நிறுத்திட்டேன். ஏன்னா ஒன்று எடுத்து போட்டு திரும்பி எடுத்து வைக்க ஒரு சோம்பேறித்தனம். உங்களுக்காகத்தான் நான் இப்போ தினம் ஒரு செட்டை போட்டு இமே ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எடுத்து வச்சிடுறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது பேர் முத்து மாலை, நார்மல் ரூபீஸ் வச்சு இது ராணி ஹாரம் அப்படிம்பாங்க. நல்லா ஒரு நீளமாக இவ்வளோ தூரம் இருக்கும். இது என் பொண்ணு கல்யாணத்தும் போது நானே வாங்கிட்டது டூ தௌசண்ட் லெவனில். ஓகேயா? இது வந்து ஒரு பெரிய கடை, நகைக்கடை, இதில் சவுகார்பேட்டில், மறந்து போச்சு பேர், வாங்கினது. அதுக்கு ஒரு மேட்சிங் பேங்கிள், ரூபி, சாதாரண கல், டைமண்ட் கிடையாது, இது வெள்ளையாக இருக்கிறது சாதாரண கல். இதோ என்னோடய சுரோஸ்கி நான் எப்போவுமே போட்டிருப்பேன். இது ஒரு நாற்பது வருஷம் இந்த மோதிரம். இது இதுவும் சுரோஸ்கி தான், லிமிட்டட் எடிஷன்பாங்க. இது இந்த மோதிரம். என்னுடைய சுரோஸ்கி வாட்ச் ரெட்டில் கொஞ்சம் ரொம்ப மேட்ச் மேட்சாக ட்ரெஸ் பண்ணுவேன். செருப்புலேருந்து, துணியிலேருந்து, நகையிலேருந்து, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும். இப்போ இந்த மாலையை கழட்டி வச்சிட போகிறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப கனமாக இருக்குது, உங்களுக்காக தான் போட்டேன். நம்ம செய்தியை நம்ம பார்ப்போம். நான் இன்றைக்கு டாப்பிக்கும் சக்ஸஸ் மணி இதை பற்றி தான் பேச போகிறேன். ஏன் ரொம்ப முக்கியம்னா, பணம் ரொம்ப முக்கியங்க. பணம் தான் முக்கியம் இல்லை, ஆனால் பணம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் காசு இல்லாமல் தவிச்சு எனக்கு இதை என்ன பண்ணலாம், அதை என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு கேட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி கடன் வாங்கினவங்களும் எங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, கடன் கொடுக்க முடியலை அப்படின்னு. கடன் கொடுக்கறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒரு நிமிஷத்தில் ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் கடன் போயிடும், தைரியமாக இருங்க. இந்த பிரபஞ்சம் கொடுக்கின்ற இந்த அற்புதமான வாழ்க்கையை நன்றி அறிதலோடு நாம் வாழணும், மறக்கவே கூடாது. இது இந்த வாழ்க்கைன்றது ரொம்ப பியூட்டிஃபுல். இதை நல்லதாக்கிறதும் கெட்டதாக்கிறதும் நம்மளை பொறுத்து தான். சாமி செஞ்சிட்டாருனோ கடவுள் தண்டிச்சிட்டாருனோ கிடையாது. தண்டனை கொடுப்பவனும் நீதான், நல்லது செய்பவனும் நீதான். புரிஞ்சுதா? நிறைய பேர் சொன்னாங்க, கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்சம், கண்ணுக்கு தெரியாத கடவுளை பற்றி பேசுகிறீங்கன்னு. நாம் வந்து வாழ்க்கையில் ஒரு பஸ்ஸில் போகிறோன்னு வச்சுக்கோங்க, இல்லை பிளெயினில் போகிறோன்னு வச்சுக்கோங்க, அந்த பைலட் நமக்கு தெரியாது. அந்த பஸ் டிரைவர் வண்டி ஓட்டுவானா இல்லையா, அவனுக்கு ஹெவி லைசன்ஸ் இருக்கா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அவனை நம்பி பஸ்ஸில் ஏறி நாம் போகிறோம். அவன் நல்லா நடத்தி செல்கிறான். அவன் கண்ணு முன்னாடி இருக்கான், அவன் நடத்தி செல்கிறான். ஆனால் பஸ்ஸில் ஏறி உட்காந்தோன்னே டிரைவர் எப்படி இருக்கார், நல்லா இருக்காரா, உயரமாக குட்டையா, இப்படி பண்ணுறான், எதுவுமே நினைக்கிறதில்ல, கண்மூடித்தனமாக. அதே மாதிரி தான் பிரபஞ்சமும் கடவுளும். கண்மூடித்தனமாக நம்புங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நல்ல அனுபவத்துக்கும் அவர்தான் காரணம். உங்களுடைய கெட்ட அனுபவம் அத்தனைக்கும் நாம் தான் காரணம். அவர் கிடையவே கிடையாது. கடவுளோ பிரபஞ்சமோ நம்மளுடைய தவறான அனுபவங்களுக்கு காரணமே கிடையாது. இந்த ஆறு வரிகளை யோசனை பண்ணோம். நான் எது செய்கிறேனோ அது வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் மிகுந்த செல்வ செழிப்புடனும் முடிகிறது. இது காலையில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எது செய்கிறேனோ அது வெற்றிகரமாகவும் செல்வ செழிப்பாகவும் நல்லபடியாகவும் வருகிறது. அப்படி அது ரெக்கார்ட் பண்ணும்போதே உங்களுடைய சந்தோஷத்தை, ஆச்சரியத்தை, அற்புதத்தை, அமேசிங் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில், அதி அற்புதமான அந்த ஃபீலிங்கை அந்த ரெக்கார்டிங்லேயே நீங்கள் ஃபீல் பண்ணிக்கணும். சொல்லி ரெக்கார்ட் பண்ணும்போது அதை ஃபீல் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணி பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு ரசாயன கலவை உண்டாக்கி மூளையில் அது ஒரு செல்லாக பதிஞ்சு ஆழ்மனதுக்கு போய் அலைவரிசை உண்டாக்கி அப்படியே நேராக பிரபஞ்சத்துக்கு போயிடும். புரிஞ்சுதுங்களா? பிரபஞ்சத்துக்கு போய் அது எதிரொலிக்கும். எல்லாமே பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கிறது தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் உள்ளல் உயர்வுள்வல். அப்புறம் இங்கிலீஷ் கவிஞர் ஒருத்தர் இருக்கார், ராபர்ட் ப்ரௌனிங். எண்ணங்கள் உயரே செல்லாவிட்டால் வானம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. புரிஞ்சுதா? அதனால் நல்ல எண்ணங்களாக கல்டிவேட் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, நான் இந்த வாழ்க்கையில் எப்போதும் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள தயார் நிலையில் இருக்கிறேன். நீங்கள் ரெடியாக இருக்கணும். நீங்கள் எதுக்கு ரெடியாக இருக்கணும்னா, நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும்போது அதை எப்போவுமே வரவேற்கணும். அது சோர்ந்தோ மன கஷ்டப்பட்டோ இந்த மாதிரி ஆச்சு அந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற எண்ணமே இல்லாமல் நீங்கள் இருக்கணும். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான செல்வம், நல்ல விஷயங்கள், அன்பு, காதல், நல்ல பொருள், நல்ல ஃபீலிங் எல்லாமே உலகத்தில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்? மனசை திறந்து தயார் நிலையில் வைத்து வா என்று அதை வரவேற்க வேண்டும், நினைத்து கொள்ள வேண்டும். கோடிக்கணக்கான பணத்துக்கு நீங்களும் சொந்தக்காரங்க தான். நீங்கள் ஒன்றும் பிச்சைக்காரங்க கிடையாது. அதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அவங்க பணக்காரங்க, அவங்ககிட்ட இருக்குது, நம்மகிட்ட இல்லை. நீங்களும் பணக்காரர் தான், நீங்களும் செல்வந்தர் தான். உங்களிடமும் அது வந்து சேரும். இந்த பணம், பொருள், லவ் எல்லாமே கைண்ட் ஆஃப் எனர்ஜி, ஆற்றல். அந்த ஆற்றல் அழிவதும் இல்லை, பிறப்பதும் இல்லை. அது இருந்துக்கிட்டே இருக்கும். நீ போன அப்புறம் இந்த பல கோடி கணக்கான சொத்து, பணம் எல்லாம் உன் குழந்தைகளுக்கு போகும். அவங்களுக்கு அடுத்து அவங்க குழந்தைக்கு போகுமே ஒழிய அது அழியவே முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த செல்வத்தையும் அன்பையும் நற்செயல்களையும் சந்தோஷத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், விட்டு விடாதீர்கள். ஒரு காலத்தில் என்ன பண்ணோன்னா, நாம் வந்து ஆற்றல் நான் சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் பண்ட மாற்று விதம் இருந்தது. அதுக்கப்புறம் கோல்டை கொடுத்து நாம் பண்ணோம். இப்போ பேப்பரில் பணம் இருக்குது. நிலைதான் மாறிச்சே ஒழிய அதனோட பணம் என்கின்ற ஆற்றல் அப்படியே தான் இருந்தது, அங்கேயே தான் இருக்குது. அது மாறவே இல்லை, ஒரே இடத்துல இருக்குது. நாம் தான் உருவத்தை மாற்றி மாற்றி கொண்டு போய் உட்கார்ந்துட்ருக்கோம். பணம், அன்பு, இந்த வாழ்க்கை எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனால் நிரந்தரம் இல்லாவிட்டாலும் நம் தேவைக்கேற்ப அதை வரவேற்க வேண்டும். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு தரம் பணத்தை எடுத்து கொடுக்கும்போது மிக்க நன்றி, திரும்ப வா அப்படின்னு சொல்லுங்கள். எப்போவுமே இந்த ரெண்டாவது கோட் என்ன பண்ணேன்னா, பணத்திற்கு மிக்க நன்றி, பணத்தை பார்த்துட்டே சொல்லணும், மிக்க நன்றி, திரும்ப வா. எல்லாரும் பைத்தியம் நினச்சிப்பாங்க, அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. எப்போவுமே ஒரு five minutes breathe in breathe out exercise பண்ணும்போது அந்த எனர்ஜி வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எப்பாவது மெடிடேஷன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு எனர்ஜி வந்து இறங்குற மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு நல்ல ஃபீலிங். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை, முக்கியமாக பணத்தை விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஐநூறுரூவா கட்டாக யோசனை பண்ணுங்கள், நகையை விஷுவலைஸ் பண்ணுங்கள், பொண்ணு கல்யாணத்தை விஷுவலைஸ் பண்ணுங்கள். அந்த எனர்ஜி இந்த உச்சந்தலைக்கு இங்கே தான் வரும். ஒரு மாதிரியான ஒரு ஃபன்னி ஃபீலிங், கிரு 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 கிருன்னு போகிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எனர்ஜி நம்ம இந்த உடலுக்கு வருது. அந்த நேரத்தில் வேணுங்கிற விஷயங்களை நீங்கள் வேண்டி பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னொரு பிரகடனம், அஃபர்மேஷன் என்னென்னா, நான் செல்லும் இடலாம் இடமெல்லாம் பணம் வெற்றியோடு என்னிடம் வருகின்றது. வெற்றிகரமான பணம் என்னிடம் வருது. நான் செல்லும் இடமெல்லாம் வெற்றிகரமான பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
அது எனக்கு சந்தோஷத்தையும் மன அமைதியும் கொடுக்கிறது. நம் வாழ்க்கையில் ஐம்புலன்கள். ஐம்புலன்கள் எப்படி அப்படின்னா, நாம் கண்ணால் இங்கே பேசிட்டு ஏதோ வேலை செஞ்சுட்டே இருப்போம், பல விஷயங்களை பார்ப்போம். காதால் பல விஷயங்கள் கேட்போம், என்னமோ நிறைய வேண்டாத விஷயம். இந்த மூக்குனால் பக்கத்து வீட்டு மாமி அதிரசம் சுட்டால் நம்ம மூக்கில் வரும், எதிர்த்த வீட்டு கறிக்குழம்பு நம்ம மூக்கில் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு அந்த ஐம்புலனில் வந்துட்டுருக்கு. வாய் ருசிக்கும், பேசும், மூளை வந்து அப்படியே ரேஸ் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை அஞ்சையும் சேனலைஸ் பண்ணி என்ன தேவை உங்களுக்கு? பணம், பொருள், பதவி, அன்பு, பாசம், நிம்மதி, எது வேணுமோ அதை மாத்திரம் நினைக்கும்படி நீங்கள் ஐம்புலன்களையும் இந்த பஞ்சபூதத்தையும் அடக்கி கொண்டு வர வேண்டும். அது ரொம்ப முக்கியம். மைக் டைசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்ஸர் இருந்தார். அவர் ஒரு பத்து பன்னெண்டு வயசு குழந்தையிலேருந்தே இதுதான் சொல்வார், everyday every way I am becoming better and better. அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி கேட்டிருந்தேன். நீங்கள் கூட இதை ரெக்கார்ட் பண்ணி கேட்கலாம். நான் ஒவ்வொரு நாளும் மிக மிக நல்லதாக அருமையான வாழ்க்கையை பெற்றிருக்கிறேன். என் வாழ்வில் செல்வம், அன்பு, அமைதி எல்லாம் நிறைந்ததாக இருக்கிறது. இந்த ரெண்டு லைன் ரெக்கார்ட் பண்ணி கேளுங்க. தினம் காலையில் அஞ்சு நிமிஷம் கேட்டாலே போதும். Every day every way my life is better and better. There is lot of money, love, peace of mind in my life now. எல்லாத்துக்கும் என்ன முக்கியம்? Now. So பணத்தை எப்படியெல்லாம் ஈர்க்கணும்னு உங்களுக்கு அஞ்சு வழி சொல்லியிருக்கேன். அதை ரிப்பீட் பண்ணி முதல்ல நீங்கள் நல்ல சிந்தனையோடு இருக்க வேண்டும். வேண்டுங்கிறத மாத்திரம் சிந்திக்கணும். வேண்டாது வந்தால் வாழ்க வளமுடன் சொல்லணும். பணம் வெளியில் கொடுக்கும்போதும் திரும்பி வா, ரொம்ப நன்றி அப்படி சொல்லணும். ஐம்புலன்களை அடக்கி உங்களுக்கு தேவையானதை மாத்திரம் சிந்திக்க வைக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் என் வாழ்க்கை சிறந்து விளங்குகிறது என்று நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து செல்வங்களும் உங்களை மாத்திரம், உங்களையும் சார்ந்தது. உங்களை யாருக்கும் தனி ஒருவருக்கு சொந்தமில்லை, உங்களுக்கும் சேர்ந்தது. இதெல்லாம் நீங்கள் நினச்சி அது பிரகாரம் நீங்கள் வாழ்க்கையை ஓட்டுங்க. வெற்றியோடு, நிரம்ப பணத்தோடு, மன கஷ்டம் இல்லாமல் இருங்கள்.